எடி சின்ன பொண்ணே, நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீயும் வர வர ஓவரா தான் போய்கிட்டு இருக்கா.
யாரு, நானா? நீங்க பாத்தீங்களா அத?
பின்ன என்னடி, என்னைய வாய முடிக்கிட்டு இருக்க சொல்றா? இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல? நான் என் முவனையும் என் முவலையும் பிரிஞ்சு எங்க நான் நாதி இல்லாம ரோட்ல நிக்கணும்னு சொல்லிட்டு நீ கனவு கண்டுகிட்டு இருக்கா. அதனாலதான் நீ என்னை இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா.
தேவையில்லாதெல்லாம் என்னை பார்த்து நீங்க பேசாதீங்க, சரியா? நான் என் போக்குல தான் இருக்கேன், உங்க பேச்சுக்கு வரல நானே. நான் அவ கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க குறுக்க வந்ததுனாலதான் நான் அவங்கள பார்த்து சொல்லிட்டேன் தெரியாம.
அது எப்படி என்ன பார்த்து சொன்னதை அவளை பார்த்து சொல்லுவேன்னு சொல்லிட்டு நீ மாத்தி சொல்றியோ?
நான் தான் சொல்றேன்ல தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு. ஏங்க, நான் தான் சொல்றேன் இல்லைங்க, உங்க அம்மா கிட்ட எடுத்து சொல்லுங்க.
சின்ன பொண்ணே, நீ என்னதான் சொல்லி சின்ன பொண்ணே, நீ எங்க அம்மையை இப்படி பேசுனது தப்பு தப்பு தான் சின்ன பொண்ணே.
அப்படி சொல்லுண்ணே, இவங்களுக்கு கேட்க நாதி இல்லைன்னு சொல்லிட்டு தான் இவ இப்படியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கா.
இங்க பாருங்க, உங்க தங்கச்சி என்ன பேச்சு பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு.
சின்ன பொண்ணே, அவ எங்க அம்மா மேல இருக்க பாசத்துலதான் உன்கிட்ட சண்டை போட்டா. ஆனா நீ எங்க அம்மையை இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. அப்ப மனசுல நீ எங்க அம்மாவை அவளை கேவலமா நினைச்சுக்கிட்டு இருக்கா, அப்படிதானே?
என்னங்க நீங்க என்னைய சந்தேகப்பட்டு பேசுறீங்க, என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்கீங்க. நான் சொல்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு?
நீ பண்றது ரொம்ப தப்பு சின்ன பொண்ணு. ஒரு வீட்டுக்கு வாழ வந்திருக்க மாமியார் கிட்ட எந்த மாதிரி நடந்துக்கணும் அந்த மாதிரி நடந்துக்கணும். ஆனா நீ அவங்களுக்கு தர வேண்டிய மரியாதையே தரல. என்னதான் நீ மரியாதை குறைவா நடத்தி பேசுனா கூட சரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிருக்கோம், அதனால இவ இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். ஆனா நீ எம்மையும் சரி என் தங்கச்சியும் சரி யாரையுமே நீ மதிக்கிறதும் இல்லை, அவங்களுக்கான மரியாதையும் நீ தர்றது இல்ல.
ஓஹோ, இத்தனை நாள் இந்த மாதிரி தான் நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களை மதிக்கிறது இல்ல மரியாதை தரது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாட்டி ஆமா, என்னைக்கு என் மோவனை நீ மதிச்ச? இன்னைக்கு மதிக்கிறதுக்கு எப்ப பார்த்தாலும் அவனை மட்டம் தட்டி மட்டம் தட்டி அவனை பேச விடாம பண்ணி பண்ணி இவனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நின்னு இருக்க. ஆனா உன்னை உன் அம்மா வீட்டுக்கு போயிடுற அப்படின்னு சொல்ற. இல்ல நீல பொண்ணா?
இங்க பாருங்க, இன்னொரு வாட்டி என்னை பத்தி இந்த மாதிரி பேசுனீங்க உங்களுக்கு மரியாதை கெட்டுரும்னு சொல்லிட்டேன்.
யார பத்தி என்ன வார்த்தை சொன்ன சின்ன பொண்ணு?
உங்க அம்மா இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, உங்க அம்மைய பேச விட்டு நீங்க வேடிக்கை பாக்குறீங்களா?
இன்னொரு வார்த்தை நீ அம்மைய பத்தி பேசுன என் கையு பேசும் பாத்துக்கோ, என் வாயு பேசாது.
ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துட்டா அப்ப அடிங்க, அடிச்சு என்ன கொன்னுருங்க.
நானும் போனா போது போனா போது, நீ மாசமா இருக்க, உன் சரி உன்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு சொல்லிட்டு நீ சொல்றதுக்கெல்லாம் சரி சரி நீக்கிட்டு இருந்தேன். ஆனா இனிமே நீ சொல்ற எதையும் நான் கேட்க மாட்டேன்.
யாரு நீங்க? நான் சொல்றதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆமா ஆமா, கேட்டுட்டு தான் நீங்க மறு வேலை பாப்பீங்க. நல்லா இருந்த குடும்பத்துல சண்டைய மூட்டி விட்டுட்டல, நீ நல்லா இருப்ப நாத்து போ.
என்னி, நான் ஒன்னும் சண்டையை மூட்டி விடல. உங்களுடைய சுயரூபம் இன்னைக்குதான் என் அம்மைக்கும் என் அண்ணனுக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவங்க ரெண்டு பேரையும் கேள்வி கேட்காங்க. அந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் சொல்ல முடியாம நீங்க ஏன் மேல திரும்புறீங்க.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆ, இது என் அம்மா வீடு. அது மட்டும் இல்லாம எனக்கும் உரிமை இருக்கு, சரிங்களா? இங்க யாரு பேசணும் யாரு பேசக்கூடாதுன்னு நீங்க சொல்லாதீங்க, சரியா?
ஏடி, நீ எதுக்குடி தேவையில்லாம அவகிட்ட சண்டைக்கு போயிட்டு இருக்கா?
பின்ன என்னம்மா, எப்ப பார்த்தாலும் என்னையே குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நானும் எவ்வளவுதான் பொறுமையா இருக்கிறது.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிட்டா? சரி சரி, அப்ப நான் என் அம்மா வீட்டுக்கு இப்பவுமே கிளம்புறேன்.
மருமவள, இதுக்கு மேல நீ சொல்ற வார்த்தைக்கும் சரி, நீ சொல்லுற அழுகைக்கும் சரி, எதுக்குமே உனக்கு மரியாதையும் இல்லை, மதிப்பும் இல்லை. நீ ஒரு வார்த்தை சொன்னா அதை காப்பாத்தணும், சரியா? அதை விட்டுட்டு தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் அம்மா வீட்டுக்கு போறேன் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு என்ன ஸ்கூல் படிக்கிற குழந்தையா நீ? சின்னதுரை, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி கிட்ட பேசிட்டு இப்ப முடிவை சொல்றா.
இங்க பாரு சின்ன பொண்ணே.
என்னங்க சொல்லுங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணே, இங்கதான் நீ இருக்கணும், இங்கதான் இருந்து ஆகணும், அவ்வளவுதான்.
அப்படி சொல்லல சின்னதுரை, இந்த சைடு வாழ நீ அம்மா பக்கத்துல.
இங்க பாரு சின்ன பொண்ணே, உனக்கு விருப்பமா இருந்தா இங்க இரு, இல்லைன்னா உன் அம்மா வீட்டுக்கு நீ போறதந்தா போ. அதை பத்தி எனக்கு கவலையும் இல்ல அக்கறையும் இல்ல, அவ்வளவுதான் சொல்ல முடியும் என்னால.
என்னங்க, உங்களை நம்பி தானே வந்திருக்கேன். ஆனா நீங்களும் இப்படி பேசுறீங்க.
இங்க பாரு மருமவள, இனிமே உனக்கு நான் பண்ண வேலை எதுவுமே இல்லை. நீ காலையில 5 மணிக்கு எழுந்துதான் ஆகணும், அலாரத்தை வச்சு வேலை செஞ்சுதான் ஆகணும். என் வீட்டுக்குள்ள யார் யார் என்னென்ன பண்ணணும்னு நான் தான் சொல்லுவேன்.
எல்லாரும் சேர்ந்து என்ன இப்படி பண்றீங்களே. நான் எங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கேன்.
ஆ, வரவை, பாத்துக்கலாம். வரவைமா வரவை. நானும் 4 கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு உன் அம்மைய. பொண்ணை வளர்த்திருக்க லட்சணம் இந்த லட்சணத்துலதான் வளர்த்திருக்கீங்களா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீயும் உன் அம்மா வீட்டுக்கு போற மாதிரி இருந்தா நானும் என் மகனுக்கு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏத்தே, நீங்க இந்த அளவுக்கு மோசமா நடந்துப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலத்தே.
பின்ன என்னடி, ஒரு அளவுக்கு தான் ஒரு மனுஷி பொறுமையா இருப்பா. ஆனா உன்னை வாய மூடுங்கிற, கிழட்டு கிளவிங்கிற, உனக்கு மூளை இருக்காங்கிற, கூறு இருக்காங்கிற, இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா நீ என்ன?
ஏமா, இன்னைக்கு தான் நீ கரெக்டா பேசியிருக்கா. உன் மருமகளுக்கு கொடுக்குற கொடையில அவ இன்னோட எல்லா கொட்டமும் அடங்கி போய் உடங்கி போய் உக்காரணும்.
நீ சொல்றது சரிதாண்டி. இத்தனை நாள் விட்டு விட்டு தான் இவ இந்த நிலைமைக்கு வந்திருக்கா. இனிமே இந்த மாதிரி விட்டோம் அவளதான் இவ நிலைமை. நம்மளை இவன் நடுரோட்ல நிறுத்திடுவா.
யாத்தே இப்படி எல்லாம் பேசுறீங்க நீங்க?
சின்னதுரை, இனிமே நான் சொல்லுறத நீ கேக்குற.
ஏமா, அவ ரொம்ப தாம்மா பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ திமிர அடக்கியே ஆகணுமா.
இங்க பாரு மருமவுல, அழுது ஒரு பிரயோஜனமும் இல்ல. எழுந்து போய் உன் வீட்டு வேலையை செய்யற வேலையை பாரு போ. ராதிகா, நீயும் உன் மாமியார் வீட்டுக்கு போ. அதுக்கப்புறம் இங்க இருந்தியனா அதுக்கும் ஒரு குறை வரும்.
சரிம்மா, நான் என் மாமியார் வீட்டுக்கு போறேன். சரியா? நானே வீடு பார்த்துட்டு இங்க பக்கத்துல வரலான்னு இருக்கேன். நீ என்ன நினைக்க அதை பத்தி சொல்லு. என்ன நீ சொல்லுனே, நீ சொல்றபடி தானே கேட்பேன்.
ராதிகா, நானே ஒரு வீட்டை பார்த்துட்டு சொல்றேம்மா. அங்க ஒரு வீடு காலியா தான் இருக்கு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு சொல்றேன்.
ஆ சரி என்ன.
சரிம்மா, போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன் இனிமே இவளை.
ஏம்மா, பாவமா இருக்கு இதுவா இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுறாத. அவ அழுகுறான்னு சொல்லிட்டு அவ நடிச்சுக்கிட்டு இருக்கா. இவ்வளவு பேச்சு பேசுறமே, அவ எழுந்து ஒரு மரியாதைக்காச்சும் நிக்காளா பாரு. அவ உன்னை மதிக்கவும் இல்ல, அண்ணனையும் மதிக்கல. இந்த லட்சணத்துலதான் அவ இருக்கா.
நீ சொல்றது சரிதான் ராதிகா. இவ்வளவு நேரம் நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு மரியாதை தரால நம்மளுக்கு.
நீ போடி, நாங்க பாத்துக்கிறோம் இனிமே அவளை.
சரிம்மா, என்ன போயிட்டு வரேன்.
ம். என்னி போயிட்டு வாரேன். என்ன வீட்டை பார்த்து டக்குன்னு சொல்லி, என் மாமியார் கூட என்னால குடும்பம் நடத்த முடியாது. சரியா? அவ ஏற்கனவே அந்த நகையை திருடிட்டா. அது வேற இல்லாம நிறைய பிரச்சனை வேற அங்க போயிட்டு இருக்கு. நான் இங்கே வந்துடுறேன். அது இல்லாம இங்கே வந்து நம்ம வீட்டுல இருக்க முடியல. நான் வந்தாலே இங்க பிரச்சனை தான் வருது. நான் எதுக்கு உங்களுக்குள்ள சண்டை இழுத்து விட்டுக்கிட்டு, நான் என் போக்குல ஒரு தனி வீட்டுல வாடகை கொடுத்து இருந்துக்கிறேன்.
சரிம்மா ராதிகா, பார்த்து இருந்து போயிட்டு வா. அண்ணன் பாத்துக்கிற எல்லாத்தையும்.
சரிடி, போயிட்டு வா. பாத்தியால சின்னதோர, இவ்வளவு பெரிய வீடு இருந்தோம் அவ வாடகை தங்குறேன்னு சொல்றா. எல்லாத்துக்கும் காரணம் பொண்டாட்டி தானே.
ஏம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாத. கொஞ்ச நாள் பொறுமையா இரு. அதுக்கப்புறம் இந்த வீட்டை என் பேர்லயும் அவன் பேரை முடிச்சுக்கிட்டு இந்த ரூம்ல நானும் அந்த ரூம்ல அவளே இருப்பா. சரியா?
இது போதும்ல எனக்கு.